இந்த மீனா பொண்ணுக்கு பாவம் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி தான் வந்து எல்லா வேலையும் வந்து தன்னோட தன்னுடைய கணவர் ஒரு பக்கம் பத்து லட்ச ரூபாய் திருடிட்டு வர போகிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து ராஜியோட ரகசியம்லாம் இவங்களுக்கு தான் தெரியும், தங்கமயிலோட ரகசியம் ஒன்று இவங்களுக்கு தெரியும். ப்ளஸ் இப்போ தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் இடையில ஏதோ பிரச்சனையான்னு இப்போ வேறு இப்போ கெஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ராஜி கடைக்கு போக கடைக்கு போகும்பொழுது வந்து நீ போலீஸ் வேலைக்கு படிக்கலையாப்பா அப்படின்னா, உங்களுக்கு தான் பிடிக்கலையே மாமா அப்படின்னா, நான் சொல்கிறத கேட்டு தான் அப்படியே நீ நடந்துருவியாக்கும் அப்படின்னு ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி பேச அவங்களும் ஒன்று சிரிச்சுட்டே வந்து அங்கே வேலையெல்லாம் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நான் வருத்தமாக இருக்கனால தான் எல்லாரும் இங்கே வரீங்களா, நான் வருத்தமாலாம் இல்லை நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னாலும் கூட யாரும் அதை நம்புறதுக்கு தயாராக இல்லை பாண்டியன் விஷயத்தில். இதுக்கு நடுவில் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ஒரு மாதிரி வேணும்னே அங்கே பணத்தை பார்த்துட்டு வந்ததுனால இங்கே அதை வந்து இப்படி கரிச்சு கொட்டுறதுக்காக அவனுங்கெல்லாம் பணத்தோட சந்தோஷமாக வாழ்க்கையில் இருக்காங்க, நீங்களும் தான் இருக்கீங்களே, உங்களை போய் கல்யாணம் பண்ணியிருக்கேன், என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சுகன்யா பழனி வேலை ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. மீனா வந்து ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டால், உனக்கு ஒரு இங்கே தான் தெரியல, ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருக்க, படிச்சிருக்க, புருஷன் பொண்டாட்டி பேசும்போது நடுவில் வர அப்படின்னா நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தால் பரவாயில்ல, நீங்களே சண்டை தான் போடுறீங்க, அதனால தான் நான் நடுவில் வந்தேன், அதில் என்ன தப்பு அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த கலைவரங்களுக்கு இடையில தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழனிவேல் நாங்கள் ஒன்றும் சண்டை போடலப்பா அப்படின்னு சமாளித்து பார்க்குறாரு. ஏன்னா அவருக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, என்னடா பண்ணுறது அப்படின்னு இருக்கு அவருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அது ஓடி முடிச்சதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ மீனா என்ன பண்ணுறாங்க, அப்புறம்க்கா என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு சுகன்யாட்ட போட்டு வாங்கி, ஓ எல்லாம் பிளாக் மணியா அப்படின்ட்டு ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணி ஐடி டிபார்ட்மெண்ட்டில் போட்டு கொடுத்துட்றாங்க. இதுக்கு நடுவில் வந்து தங்கமயிலுடைய வளையல், தங்கமயிலுடைய பழைய நினைவுகள் எல்லாத்தையும் வந்து சரவணன் யோசிச்சுட்டு இருக்க கரெக்டாக அப்பன்னு பார்த்து தங்கமயில் காலும் பண்ணுறாங்க. கால் பண்ணி உடனே வந்து இல்லை இப்போ உங்கள்கிட்ட பேசலாம்னு நினச்சேன்னு சொல்லலான்னு கால் பண்ணால் அவர் ஃபோனே எடுக்க மாட்டார், கட் பண்ணி விட்டுறாரு. உடனே அவங்க அழுதுகிட்டே வந்து மீனாவை கால் பண்ண, மீனாவும் கோமதியும் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கும்போதே கோமதி எனக்கே நிறைய பிரச்சனை இல்லைங்க, நான் உன்னை பற்றி நினைக்கிறதுங்கிறாங்க. அவங்க அழுதுகிட்டே என்னை பற்றி யாருமே நினைக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சாயங்காலம் மதியானம் பேசினேன், வீட்டுக்கு வந்துட்டு பேசுகிறேன்னாரு, பேசவே இல்லை. மீனா அவர்கிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுக்குறியான்னு கதை விட இவர் ஃபோனை வாங்கிட்டு தங்கமயில்னு தெரிஞ்சவொடனே நான் என் நம்பர்லேருந்து அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார். அவர் சொன்ன விதமே தப்பாக இருக்குங்கிறனால தான் மீனா வந்து உங்களுக்குள்ள எதுவும் சண்டையா அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, எங்களுக்குள்ள என்ன சண்டை அப்படின்னு போனாலும் மீனாவுக்கு இது சண்டை தான் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்குது. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.